ஃப்ரெண்ட்ஸ், முட்டையில் பொரியல், வறுவல், ஆம்லேட், அப்புறம் முழு முட்டையை வறுக்கிறது, இந்த மாதிரி நிறைய டிஷ் செஞ்சுருப்போம். பட்டு இது வித்தியாசமாக ஒரு டிஷ் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இன்னைக்கு. இது வந்து தக்காளி சாதத்துக்கு சைடில் தொட்டுட்டா செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ முட்டையில் எப்படி இந்த சைட் டிஷ் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குழியான பிளேட் எடுத்துங்க. அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. ஏன்னா 2 பேர் தான் நாங்கள் இருக்கோம் வீட்டில், அதனால் நான் 2 முட்டை. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை முட்டையை நீங்கள் உடச்சிக்கலாம். அதோட நீங்கள் தட்டையும் பெருசாக எடுத்துங்க. இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணது அதில் சேர்த்துருக்கேன். மல்லித்தழையும் அதில் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதோட மஞ்சத்தூளையும் நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துருங்க, நான் மறந்துட்டேன், அதனால் மஞ்சத்தூளை இப்போ சேர்க்குறேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா அடித்து கலந்துட்டு ஒரு இட்லி பானையில் தண்ணியை கொதிக்க விட்டு அது மேலே இட்லி தட்டை வச்சு அது மேலே இந்த தட்டை வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, ஆல்ரெடி வந்து தக்காளி சாதத்துக்கு ஒரு கிரேவி செஞ்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணி அதுலேருந்து கொஞ்சத்தை எடுத்து தான் இந்த சைட் டிஷ் செய்ய போகிறேன். தக்காளி சாதத்தோட ரெசிபி வந்து என்னோட சேனலில் இருக்குது. அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை கமெண்ட்லேயோ போடுறேன். நீங்கள் பார்த்து அந்த தக்காளி சாதத்தை செஞ்சுக்கேன். இப்போ வந்து அந்த முட்டையை அந்த பிளேட்லேருந்து எடுத்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தனித்தனியாக பிரித்து விட்டுருங்க. இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தக்காளி சாதத்துக்கு கிரேவி செஞ்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து தேவையான அளவு சாதம் கிளற தேவையான அளவு ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் சட்டியிலே வச்சுருக்கேன். இப்போ இதோட நீங்கள் எண்ணெய் கொஞ்சம், சின்ன பிள்ளைங்களா இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துங்க. நான் வந்து எங்களுக்கு தேவையில்லை எண்ணெய் ரொம்பன்றதால நான் எண்ணெய் சேர்க்கலை. இதுலேயே இந்த முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா இடத்துலையும் அந்த காரம் அதெல்லாம் படுற அளவுக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள் அதை மட்டும் சேர்த்து ஒரு கலந்து விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் இது சைட் டிஷ்ஷு. இப்போ வந்து ஒரு 1/2 அன் ஹவரில் சமைக்கிற மாதிரி தானே இருக்குது என்னோட சமையல்லாம் பார்த்தா. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து வெங்காயம் தக்காளி வந்து சாதம் வச்சு கிளறதுக்கு ரெடி பண்ண அதே கிரேவியை எடுத்து இப்போ முட்டை சைட் டிஷ்ஷும் செஞ்சாச்சு. இப்போ ஒரு சைட் டிஷ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம் சாதத்தை வச்சா முடிஞ்சு போச்சு. அப்புறம் தயிர் பச்சடி, இவ்வளோதான் இன்னைக்கு சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.